சரி, எப்ப சனி பெயர்ச்சி ஆகுற? சனி பகவானை முதல்ல நம்ம வணங்கிட்டு நம்ம அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப சரியா இருக்கக்கூடிய நபர் யாருன்னா சனி பகவான் மட்டுமே. சனி பகவான் தொழிலுக்கு காரகன், கர்மாவுக்கு காரகன். சரியா? அதனாலதான் காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி சனி பகவானுடைய வீடு, கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்ப ஆகுது, எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத ஓரலா கொஞ்சமா பார்க்க போறோம். சரியா? சரி, உங்க ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ணலாம். இது சார்ந்த கேள்விகள் இருந்தாலும் நீங்க கேட்டுக்கலாம். சரிங்களா? எப்ப சனி பகவான் பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி மாசம். நிறைய வீடியோ போட்டாங்க, இருந்தாலும் என்னுடைய அனுபவத்துக்கும் என்னுடைய சில கருத்துக்களுக்கும் நான் உங்களுக்கு சமர்ப்பணம் பண்றேன். பங்குனி மாசம் பதினஞ்சாம் பதினஞ்சாம் தேதி இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். சரிங்களா? ரேவதி நட்சத்திரத்துல சனி பகவான் பயிற்சி ஆகிறார். ஏன்னா ரேவதி நட்சத்திரம் தானே மீனத்துல இருக்கு, இருக்கா இல்லையா? அப்ப மீ அந்த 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 நட்சத்திரம் அது கரெக்டா வந்துட்டே இருக்கும். இப்ப இந்த சனி பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். ஏன்னா சனி பகவானால இருட்டு, அது சார்ந்து அந்தந்த கிரக நம்ம அந்த கால்குலேஷனுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஏன் ஒன்பது மணிக்கு ஆகுறாரு அப்படின்றதெல்லாம் நமக்கு வேண்டாம். அவர் ஒன்பது மணிக்கு தான் ஆகுறாரு. பஞ்சாங்கத்துல அப்படித்தான் போட்டிருக்குதுப்பா. சரியா? சரி, ஏன்னா அதையும் சொல்லிடுவோம், அது வேற கேட்பாங்கல்ல நம்ம மக்கள் எப்படி எல்லாம் கேள்வி கேட்பாங்க. சரி, ரைட்டு, ஓகே, தெரிஞ்சுக்கிறேன். இதுல உண்மையாலுமே ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னா தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம ஏன் பிறந்தோம், எதுக்காக பிறந்தோம், என்ன கர்மாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம், எதனால எனக்கு இப்படி நடக்குது, ஏன் நான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், இல்லை ஏன் நான் சந்தோஷமா இருக்கேன், இது எல்லாமே நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா நம்மளை சரி பண்ணிட்டு நம்ம போயிடலாம். ஓ, நான் ஏற்கனவே எங்க அம்மாவுக்கு வந்து நான் துரோகம் பண்ணிட்டேன், எனக்கு பாதகாதிபதியா எங்க அம்மா வந்துருச்சு, இந்த பிறவியில எங்க அம்மாவை நான் நல்லா வச்சுக்கணும்.
மாத்திக்கலாமா? அந்த கர்மாவை அதுல தீர்த்துக்கலாமா? நீ என்ன செஞ்சீனாலும் அம்மா திட்டுவாங்க தான், இருந்தாலும் காலை பிடிச்சி தொட்டு கும்பிட்டு வந்துடும், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சரி, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே பொதுவான பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு வர்றார். மீன ராசிக்கு வர்றார், அதாவது குருவுடைய வீட்டுக்கு வர்றார். குருவுடைய வீட்டுக்கு வர்றார். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு அந்த சுக்கிரன் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அருள் பொருள் அப்படிங்கக்கூடிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு அருளா இருக்காரு, சனி பகவான் பொருளா தவிர. குருனாலே நமக்கு அருள் கொடுக்கக்கூடிய இன்னும் இல்லை, குருனாலே அருளை கொடுக்கக்கூடிய கிரகம். சனினா தொழிலை கொடுப்பார், புரியுதுங்களா? அப்ப இங்க ரெண்டுமே வந்து இங்க மிங்கிள் ஆகுது. அருள் வீட்டுக்கு பொருள் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான் வருகிறார். அது குருவுடைய வீடு, அது காலச்சக்கரத்துக்கு மோட்ச வீடு. கர்மகாரகன் மோட்ச வீட்டுக்கு வருகிறார். அப்ப ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், கோவில் சார்ந்த விஷயங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். கோயில் கட்டுறது, கும்பாபிஷேகம் ஆகிறது, பழைய கோயில்களை புதுப்பிக்கிறது, ஒரு சின்ன ஒரு ஊரா இருந்தாலும் கூட அந்த ஊர்ல ஒரு கோயில சாமியை வைக்கிறது, இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பான முறையில இருக்கும். எல்லாருமே அதை நோக்கி பயணப்படுவாங்க இந்த ரெண்டரை ஆண்டு காலம். ஏன்னா குரு சனி சேர்ந்தால் கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் செய்தல், கோயிலை புதுப்பிக்கிற பணி, கோவில உழவார பணி செய்யறது. இந்த ஜாதகத்திலே நீங்க பாத்தீங்கன்னா குரு சனி சேர்ந்திருந்தாலோ, அல்லது குருவுடைய வீட்டுல சனி இருந்தாலோ, அல்லது குருவுடைய சனி பார்வையோ அல்லது சேர்க்கையோ நட்சத்திரத்திலயோ இருந்தா அவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த ஏதாவது ஒரு கோவில்ல போய் அவங்க அந்த பணி செஞ்சே தீருவாங்க. உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து செக் பண்ணி பாருங்க. குரு சனி சம்மந்தப்படாம நீங்க ஆன்மீகத்துக்குள்ளேயோ கோயிலுக்குள்ளேயோ அந்த கோயில்ல போய் வேலை செய்யறதோ, அந்த பணி செய்யறதோ, ஒரு ஒரு செங்கல் எடுத்து வைக்கிறதோ, ஒரு சிமெண்ட் எடுத்து கொடுக்கறதோ, ஒரு கட்டிட பணிக்கு உதவி செய்யறதோ முடியாத காரியம். அந்த குரு சனி சேர்ந்திருந்தா மட்டும்தான் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அப்ப முப்பது ஆண்டு முப்பது ஆண்டு கழிச்சு தானே இங்க வராரு. ஏன்னா ஒரு ஒரு ராசிக்கு சனி பகவான் ரெண்டரை வருட காலம் இருக்கிறார் இல்லைங்களா? அப்ப ஒரு ராசிக்கு ரெண்டரை வருஷம் அப்படின்னா இது முப்பதாவது வருடமா நமக்கு இந்த இடத்துக்கு வர்றாரு. அதாவது முப்பது வருஷத்துக்கு ஒருக்காதான் மாற்றங்கள் வரும். நம்மளே சொல்லுவோம், நம்ம பிறக்கிறோம், வாழ்றோம், எல்லாமே நடக்குது. முப்பது வயசு வந்தோடனே சொல்லுவாங்க, ஏண்டா முப்பது வயசு ஆயிடுச்சே, ஒரு தொழிலை உருப்படியா பண்ண மாட்டியா, ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ண மாட்டியா, முப்பது தாண்டிட்டா யாரா பொண்ணு கொடுப்பா, யாரா கட்டுவா, கேக்குறோமா இல்லையா? அந்த முப்பது என்பது ஒரு அடுத்த ஒரு நிலைக்கு போறதுக்கான அந்த, ஏன்னா சனி பகவான் முப்பது வருஷம் ஆகுது கடக்கிறது. அப்ப அடுத்த ஸ்டேஜ் போறோம். அடுத்து முப்பது வருஷம் அடி தொழில், வேலை, பொருளாதாரம், சம்பாதிக்கிறது, வைக்கிறது, போறது எல்லாமே அடுத்த முப்பது வருஷம். அதாவது ஃபர்ஸ்ட் ஜென்ம சனி, அடுத்தது குடும்ப சனி, சாரி அடுத்து ஃபர்ஸ்ட் விரய சனி, அடுத்தது ஜென்ம சனி, அடுத்தது குடும்ப சனி. அப்ப இந்த முப்பது ஆண்டுகாலம் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குடும்பம், குடும்பத்துக்கு தேவையான தொழில், பொருளாதாரம், இதெல்லாம் சேர்த்து வச்சிருவாங்க. அடுத்து ஆன்மீகம் முப்பது வருஷம் அறுபது வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்பாடா அறுபது வயசு ஆயிடுச்சு, ரிட்டையர்மெண்ட். எந்த வயசுல ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்க? அறுபது வயசுல. ரெண்டாவது சுத்து முடிஞ்சு மூணாவது சுத்து. என்னத்தை தேடுவோம்? மனம் அமைதியை தேடும், ஆன்மீக தேடும், பிறப்பின் கர்மாவை அறிய தூண்டும். இப்ப புரியுதுங்களா ஏன் அந்த முப்பது ஆண்டு காலத்துக்கு ஒருக்கா நமக்கு மாற்றங்கள் வருது அப்படின்னு? சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய தாக்கமா தான் நம்ம செயல்பட்டுக்கிட்டே வருவோம். அப்ப குருவுடைய வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது இந்த காலகட்டம் எல்லாரையுமே, அதாவது தப்பே செய்யணும்னு நினைக்கிறவங்களை கூட மாற்றம் பண்ணிடுவார். இப்ப குரு வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. குரு வீட்டுக்கு நம்ம போறோம், குரு ஒரு ஆசிரமத்துக்கு போறோம், ஒரு குரு இருக்காரு, அந்த இடத்துக்கு நம்ம போறோம். அவன் கெட்டவன், அவன் அயோக்கியன், தண்ணி போடுவான், திருடன், எதுவா இருந்தாலும் சரி, ஆனா அந்த இடத்துக்கு போகும்போது அந்த குருவுடைய பார்வைப்படும்போது எல்லாமே மாறுதானே. அப்ப குரு வீட்டுக்கு வரக்கூடிய சனி பகவான் அந்த இடத்துல சில நல்ல விஷயங்களை அந்த இடத்துல செய்யும். அதுதான் அந்த நீதி நேர்மையை கொண்டு வருவார். எல்லாரையுமே நீதி நேர்மையா வாழ வைப்பார். அதே மாதிரி சமரசமான ஒரு பயணத்தை கொண்டு போவார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நம்ம இந்த உலகத்துல நடந்தக்கூடிய நடந்திருக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையுமே ஒரு சமரசமான தன்மையை கொண்டு போவார். ஏன்னா அது மோட்ச வீடு. உணர வைப்பார், நான் செய்யற தப்பு, நான் என்ன நானே திருத்திக்கிறேன் அப்படின்னு அந்த என்ன பண்ணுவாருங்க, அந்த உணர வச்சு புரிய வச்சு அனுபவத்தை கொடுத்து இது பண்ணுவார். அப்ப இது உணர வைக்கும் போது நமக்கு என்ன வலிக்குமா வலிக்காதா? கஷ்டப்படுவோமா கஷ்டப்படுவோமா மாட்டோமா? நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு இடத்துல நமக்கு ஒரு பிரச்சனை, உடம்புல ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், அது அறுத்து தான் ஆகணும், கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு டெலிவரின்னு வச்சுக்கோங்க, ஆப்ரேஷன் பண்ற சூழ்நிலை வந்துருது, வலிதான். ஆனா அது சுகமான சுமையா போயிருதா இல்லையா? வலியா வந்துருதா இல்லையா? அந்த மாதிரி கஷ்டப்படுத்தினாலும் அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு சுகத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு இந்த ஆத்மாவுக்கான மோட்சத்தையும் கொடுப்பார்.
தெளிவு, ஞானம், இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியில வரும். மறைபொருள் ரகசியத்தை அறியக்கூடிய இடம் என்பது பன்னிரெண்டாம் இடம். அப்ப சனி பகவான் குரு வீட்டுக்கு வரும்போது நிறைய ரகசியங்கள் வெளியில வரும். அது ஜோதிடமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், இந்த புதுசு புதுசான சில பிரபஞ்சத்தோட கனெக்டா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த பிரபஞ்ச சக்தியானது அந்த குரு வீட்டுக்கு சனி பகவான் வரும்போது இன்னும் நிறைய பேத்துக்கு நல்லது செய்யக்கூடிய அந்த வாய்ப்பை அவர் கண்டிப்பா கொடுப்பார். அப்ப மறைபொருள் ரகசியம், ஆராய்ச்சி, தேடல், இது எல்லாத்தையுமே கொடுப்பார். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க உங்களுடைய ராசிக்கு தகுந்த மாதிரி, அவங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்க உங்களுடைய திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அந்த தேடல்களை முழுமைப்படுத்துறதும் முழுமைப்படுத்த முடியாம போறதும் அந்தந்த ராசிக்கு உண்டான பலன்களா வரும். சரிங்களா? சரி, இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பொதுவா பலன்களை நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? குரு வந்தா இப்படிதான், அதாவது குரு வீட்டுக்கு சனி பகவான் வந்தா ஆஹ் இந்த மாதிரி ஒரு சமாதானமா போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல நமக்கு தேடல் நிறைய கொடுப்பாரு, நிறைய அறிவு, ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளை தேட வைப்பாரு. அது வந்து நீங்க படிச்சுட்டு இருக்கக்கூடிய படிப்பா இருந்தாலும் ஓகே, இந்த அதாவது ஜோதிடத்திலையும் ஆன்மீகத்துலதான் அறிவு கிடையாது. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு வேலையிலையும் சனி பகவான் இருக்கார். இருக்காரா இல்லையா? சனி பகவானாலே வேலை தான், உழைப்பு தான். அதுல உடல் உழைப்பு, உடம்பால செய்யக்கூடிய உழைப்பு. இன்னைக்கு நான் பேசுறேன் அப்படின்னா என்னுடைய உடம்பால தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய வாய் பேசுது, கண்ணு பாக்குது, கை வந்து வேலை செய்யுது, அந்த எழுதுது. அப்படிங்கிறப்ப உடல் உழைப்பு தான். அப்ப சனி பகவான் அந்த இடத்துல இருக்காரா இல்லையா? ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய வேலையில சனி பகவான் இல்லாம எந்த வேலையுமே நடக்காது. ஒன்பது கிரகமும் இருக்குதான், இருந்தாலும் அதுல வந்து சனி பகவான் இருந்தாதான் வேலை நடக்கும். இல்லைன்னா அப்படியே அமைதியா ஒரே இடத்துல இப்படியே உட்காந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அங்க எதுவுமே இல்லை, நடக்கல. நம்ம அமைதியா இருந்தாலும் எப்ப அமைதியா இருப்போம்? கையும் காலும் ஆடாம, கண்ணு பார்க்காம, காது கேட்காம, வாய் பேசாம, இறப்பு. அதனாலதான் சனி பகவான ஆயுள் காரகன்னு சொன்னாங்க. அங்க முடிஞ்சு போச்சுன்னா, அந்த உடம்பு அடங்கிருச்சுன்னா எதுவுமே இல்லை. அதனாலதான் அந்த சனி பகவானுக்கு ஆயுள்காரன். அவர் இயங்குனாதான் அங்க வேலையும் செய்யும், நடக்கும், அவர் முடிச்சுட்டாருன்னா அந்த பிறவி, அந்த ஆத்மா, அந்த அந்த உடல் முடிஞ்சிடும். அப்ப அந்த உயிர் போயிடும். அப்ப அந்த அதனாலதான் இறப்புக்கும் ஆயுளுக்கும் காரகன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்ப பன்னிரெண்டு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வராரு. இப்ப நம்ம பொதுவான பலன்களை பார்த்துட்டோம். அடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு, எல்லாரும் ரொம்ப ஆர்வமா கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பொதுவான பலனெல்லாம் யார் கேக்குறாங்கம்மா, எங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்து மிதுன ராசி. இப்ப இவங்க மேஷ ராசிக்காரங்க, நான் சொல்றேன் மறந்துட்டேன் நம்ம சொல்லாம. இப்ப மேஷ ராசிக்காரங்க எங்களுக்கு இப்படி இருக்கு, நாங்க இப்படி இருக்கு, நாங்க என்ன பண்றது அப்படின்ற இந்த அதாவது கோயில் வழிபாடுகள், பரிகாரங்கள் இதெல்லாம் நம்ம இல்ல இல்ல சொல்றேன், பொதுவா சொல்றேன். இப்ப சனி பகவான் எனக்கு விரைவு சனியா வராரு, கண்ட சனியா வராரு, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே இந்த கடைசியா உங்களுக்கு அது என்ன பண்ணலாம், எப்படி அந்த அந்த காலகட்டங்கள்ல நான் சொல்லக்கூடிய, இப்ப நான் சொன்னேன் இப்ப மேசத்துக்கு இந்த காலகட்டத்துல இருந்து இந்த காலகட்டம் ப்ராப்ளமா இருக்குன்னா புதன்னா புதனை பிடிச்சுக்கணும், பெருமாளை பிடிச்சுக்கணும், திருநங்கைகளுக்கு தானம் கொடுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் சில விஷயங்கள் சொல்றேன். நீங்க அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்க இந்த சனி பெயர்ச்சியை உங்களுடைய பாதிப்பு இல்லாம நம்மளை நாம காப்பாத்திக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சனி பெயர்ச்சி இப்போ ஒரு கோவில்ல நமக்கு ஒரு யாகம் நடக்குது, இல்லை ஏதாவது ஒரு இடத்துல நம்ம யாகம் பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துல போய் நீங்க அந்த பயிற்சியில கலந்துக்கோங்க. உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நம்மளும் இந்த சனி பெயர்ச்சி யாகம் நடத்த போறோம். அது எப்பங்கிறத நான் உங்களுக்கு இறுதியா சொல்லிடுறேன். சரிங்களா? இப்ப மிதுன ராசி. இப்ப மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. பத்தாம் இடத்துக்கு வர்றாரா? இங்க என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? மிருகசீர்ஷம் இருக்கு, திருவாதிரை இருக்கு, அடுத்து புனர்பூஷம் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரமும் இருக்கு. அப்ப பத்தாம் இடத்துக்கு மிதுன ராசிக்கு சனி பகவான் வராரு. அவர் எட்டு ஒன்பதாம் அதிபதி. பத்தாம் இடத்துக்கு வரும்போது ஒரு கிரகம் பத்தில் ஒரு பாவியாவது வந்தால் ஒரு தொழில் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தொழில்காரகனான சனி பகவானே பத்தாம் இடத்துக்கு வர்றதுனால தொழில் அமையும், ஒரு நல்ல வேலை அமையும், மதிப்பு மரியாதை அந்தஸ்து கிடைக்கும், ஒரு உயர்ந்த பதவிக்கு போவாங்க, ஒரு கௌரவமா ஒரு திருமணம் பண்ணுவாங்க. ஏன்னா எட்டாம் இடம்னா திருமணம், ஒரு குழந்தை பிறப்பு பிறக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம்னா குழந்தை பிறப்பு, பாகிஸ்தான்.
வெளிநாடு போகலாம், ஒரு வேலைக்காக வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு ஒரு கௌரவமான ஒரு பதவி கிடைக்கும், ஒரு அந்தஸ்து கிடைக்கும், ஒரு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், இப்படின்னு எல்லாம் நம்ம பொதுவா சொல்லுவோம். இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. இந்த மூணு நட்சத்திரத்துல இப்ப சொன்ன பலன்கள்லாம் கிடைக்கக்கூடிய நட்சத்திரக்காரங்க யாரு பாத்துருமா? சரி, இப்ப சனி பகவான் குருவுடைய சாரத்துல போவார் இல்லையா? அப்ப இங்க செவ்வாய் நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க இல்லையா, மிருகசீரிஷத்துல எல்லாம் சொல்லுவாங்க மிதுன ராசிக்கு பாதகாதிபதி நட்சத்திரத்துல சனி பகவான் போறாரு, பாதகத்தை கொடுப்பாரு. கிடையவே கிடையாது. ஏன்னா இங்க புதன் இங்க என்ன பண்றாரு, செவ்வாயுடைய நட்சத்திரத்துல நிக்கிறாரு, பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு பத்தாம் இடமான சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்துல போறாரு. அப்ப சனியும் குருவும் அங்க ஜாயிண்ட் ஆயிக்குவாங்க. சனி பகவானுடைய வேலை குருவா தான் அந்த இடத்துல செயல்படுவாரு. அப்ப திருமணம் நடக்கும். மிருகசீரிஷத்துல பிறந்தவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொண்ணுக்கோ ஆணுக்கோ கல்யாணம் ஆனாதான் மரியாதை. அது வரைக்கும் அந்த வீட்டுல அவங்க பிள்ளை, குழந்தைங்க, பையன் பொண்ணு. கல்யாணம் ஆயிட்டா மருமகன் மருமகன், இந்த பதவி, இந்த அந்தஸ்து, கௌரவம், புரியுதா இல்லைங்களா? அப்ப அந்த கௌரவத்தை கொடுக்கறது இந்த காலகட்டம் கொடுக்கும். குருவுடைய நட்சத்திரத்தில் போகும்போது, சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் போகும்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு, அதுவும் மிருகசீரிஷத்துல பிறந்தவங்களுக்கு திருமணம் சார்ந்து அடுத்த ஒரு பதவி, ஒரு வேலை, தொழிலு, இதெல்லாமே கண்டிப்பா கொடுப்பாரு. அடுத்தது சனி பகவானுடைய நட்சத்திரத்துல போவார் இல்லையா? சனி பகவானுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் போவார். அப்பவும் அவங்களுக்கு பிரச்சனை பெருசா இல்லை. அப்ப அந்த குழந்தை பிறப்பு, அந்த வெளிநாடு, வெளி மாநிலம், இது சார்ந்த விஷயங்கள் போறது, பிரயாணம் போறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு நடக்கும். அடுத்ததா ரேவதி நட்சத்திரத்துல வருவார். ரேவதி நட்சத்திரத்துல வருவார். அப்ப ரேவதி நட்சத்திரத்துல வரும்போது ராசி அதிபதி பிளஸ் நாலாம் அதிபதி. இப்ப நிரந்தரமா ஒரு இடத்துல இருந்தா அது கௌரவம். வீடு கட்டுறது, ஒரு இடத்துல நிலையான பதவி கிடைக்கிறது, ஒரு நிலையா ஒரு இடத்துல இப்ப அவங்க பாட்டுக்கு மாத்திட்டே இருப்பாங்க, ஒரு நிலையா ஒரு தொழில் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்கு, அதுவும் மிருகசீரிஷத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தது திருவாதிரை, ராகு. ராகு குரு நட்சத்திரத்துல போகும்போது என்ன பண்ணுவாருங்க, ராகு இருக்கக்கூடிய இடத்தை வச்சு தான் அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன் சொல்லணும்.
திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு மட்டும் சனி பெயர்ச்சி சொல்லும் போது பொதுவா நம்ம பாட்டுக்கு பலன் சொல்லிட்டு போயிடக்கூடாது. அவங்க பாட்டுக்கு நான் மிதுன ராசியில பிறந்திருக்கேன், சூப்பரா இருக்குதுன்ட்டாங்க, நான் பாட்டுக்கு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு செஞ்சிடக்கூடாது. ராகு என்ன வீட்டுல இருக்காரு, எந்த நட்சத்திரத்துல இருக்காரு, அப்ப சனி பகவான் அந்த நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும்போது அதுக்கு அது சப்போர்ட் பண்ணி தசாபுத்தி நடந்தா தான் அது நடக்கும். இல்லைன்னா இப்ப நம்ம சொன்ன பலன் பூரா அப்படியே ஆப்போசிட்டா மாறிடும். கல்யாணத்துக்கு தடை, வெளிநாடு போறதுல தடை, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கு, இருந்தது, இருக்குது, இருக்க போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? அப்ப ராகு சனி அப்படிங்கிறப்ப என்னன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சனி பகவானுடைய நட்சத்திரத்துல போகும்போது இந்த பத்தாம் இட தொழில் இதெல்லாமே கொடுத்துருவார். அது எதன் மூலமா கொடுப்பாருங்கிறதா அவருடைய நீ எந்த வீட்டுல நிக்கிறாருங்கிறத பொறுத்து நம்ம பலன் சொல்றோம். சரிங்களா? அடுத்தது புதனுடைய நட்சத்திரத்துல போகும்போதும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பார். நம்ம வீடு, வாசல், சொத்து, சுகம், திருமணம் இது எல்லாமே பண்ணி கொடுப்பார். அடுத்தது புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முதல்ல குருவுடைய நட்சத்திரத்துல சனி பகவான் போவார். அப்ப திருமணம், ஒரு தொழில், வாடிக்கையாளர் சந்திக்கிறது, நல்ல ஒரு மரியாதை கிடைக்கிறது, இந்த சொன்ன பலன் எல்லாமே புனர்பூச நட்சத்திரம் புனர்பூசத்துல, அதாவது குருவுடைய நட்சத்திரமான பூரட்டாதியில போகும்போது புனர்பூச நட்சத்திரங்களுக்கு கிடைக்கும். எதை செஞ்சாலும் நடக்கும். எந்த தொழில் பண்ணாலும் அவங்க அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு நிலையானது. அதுக்கு தசாபுத்தி சப்போர்ட் பண்ணணும், அதையும் பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்தது சனி பகவானுடைய நட்சத்திரத்துல போகும்போது கொஞ்சம் எட்டாம் இடம் இல்லையா, புதன் சனி குரு கொஞ்சம் ஆப்போசிட். பாதகத்தை எப்படி கொடுப்பாரு? கல்யாணம் பண்ணாதான் பாதகத்தை கொடுக்க முடியும். கல்யாணம் பண்ணலைன்னா பாதகத்தை கொடுக்க முடியுமா? அப்ப திருமணத்தை கொடுத்துருவாரு. ஆனா கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கணும். சரியா? அடுத்தது புதனுடைய நட்சத்திரத்துல போகும்போது குரு புதன், அப்பவும் நம்ம எந்த பிரச்சனையும் இல்லை. பெரிய நிறைய அப்படின்னு கொடுக்காம கம்மியா கரெக்டா கொடுத்துருவோம். முதல்ல சொன்னது எல்லாமே வந்து என்னன்னா இந்த எல்லா விஷயத்தையும் கொடுப்பாரு. மிதுன ராசிக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, புகழ், கௌரவம், உயர்ந்த பதவி, நிரந்தர வருமானம், நிரந்தர தொழில், அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கான வேலை, குழந்தை பாக்கியம், திருமணம், அதுல ஏதாவது தடை இருந்தாலும் எல்லாமே விலகிடும். இப்ப பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு வரும்போது அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை மிதுன ராசிக்கு கொடுப்பார். சரிங்களா? அது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் சொல்லிட்டேன். ஓகேவா? அடுத்தது கடகராசிக்கு பார்ப்போம்.